ஹாய், இந்த வீடியோவில் நகர நகர வேறுபாடு பார்க்கலாம். ஊன் உணவு, ஊன் இறைச்சி, திணை நிலம் ஒழுக்கம், திணை தானிய வகை, அன்னம் மேல்வாய், அன்னம் ஒரு பறவை, மணம் நறுமணம், மனம் உள்ளம், பனி பனிக்காலம், குளிர்ச்சி, பணி வேலை. றகர றகர வேறுபாடு. கரை எல்லை தடுப்பு ஓரம், கறை மாசு, பறவை கடல், பறவை பறப்பனவாகிய உயிரினம், புல், மறை மான் தாமரை, மறை வேதம், அறை பாதி, அறை கட்டட கட்டடப்பகுதி, உரை சொல், உறை தலையணை உறை. நகர நகர வேறுபாட்டில் இது போக இன்னும் அதிகமாக வந்து வீடியோஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ரகர ரகர வேறுபாட்லேயும் உங்களுக்கு தேவைப்பட்டுருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள்.